தீயவா நீ என் தூயவா, அத்தியாயம் 12. அத்தாச்சி வந்துட்டேன் என்று மஞ்சள் சேலையில் நெளிந்து கொண்டே வந்த மருமகளை பெருமூச்சு விட்டு பார்த்த தேவகியோ, காயம் இருக்கே அவங்கிட்ட நான் பேசவா? புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில நீ யார் அத்தாச்சி? உன்ன அவனை விட நீதான் பறக்கிற. ஹிஹி, புருஷன் பாச அத்தாச்சி, அதெல்லாம் பால் சொம்பு குடு, போய் காலில் விழணுமா? ஆத்தாடி ஆத்தா, உன்னோட உன் புருஷன் அப்பவே வெளியே போயிட்டான். ஆ, அவர் இல்லையா? அறைக்கு வர சொன்னாரே. முகத்தை சுருக்கி துளசி பார்க்க, ஏதோ முதல்வர் ஃபோன் போட்டார் போல, உடனே ஓடிட்டான். ஓ, எப்ப வருவாராம்? என்கிட்ட உன் புருஷன் சொல்லிட்டு தானே போறான் வரான். அவருக்காக பார்த்து பார்த்தா தயாரானனே. வருவான் வருவான், நீ சாப்பிட்டுட்டு போய் தூங்கு போ, அவனுக்கு தேவைன்னா உன்னை தேடி வருவான். கோவப்பட்டுட்டா ஏதாவது சொல்லி சமாளி, சாப்பிட்டுட்டு போய் தூங்கு ஓடு. தூங்கணுமா? தூக்கம் வராதே அத்தாச்சி, நான் வேணும்னா இதுல உட்கார்ந்துருக்கட்டா? ஐத்தான் வந்ததும் கதவை திறந்து விட ஆளு வேணும்ல. புருஷனோடு வாழப்போகும் ஆசையில் நின்றவளை கண்ணை கட்டி போய் பார்த்த தேவகியோ, உன் இஷ்டம், எனக்கு தூக்கம் வருது, நீ போ அத்தாச்சி, உன் மகனை நான் பத்திரமா பாத்துக்கிறேன். நீ பத்திரமா முதல்ல இருடி, அவன் பைத்தியத்துல முத்தி செத்துறாத. வாசல் அருகே ஓடிய மருமகளை தலையில் அடித்து பார்த்தபடி தேவகி தன்னறை உள்ளே போய்விட்டார். கொஞ்சம் பயமாத்தான் இருக்கு, ஆனாலும் உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி படபடன்னு நல்லாத்தான் இருக்கு. அச்சோ பீதியா இருக்கே, வலிக்குமோ ஒன்றும் அதை பத்தி நமக்கு தெரியலையே. அத்தாச்சி கிட்ட ஏதாவது போய் கேட்டு தெரிஞ்சுப்போமே. அச்சிச்சி, அதெல்லாம் தப்பு தப்பு. நகத்தை கடித்து கொண்டு வாசல் வரை போவதும் வருவதுமாக இரவு முழுக்க நடந்த துளசிக்கு கால் வலித்ததுதான் மிச்சம். கொட்டாவி விட்டவளோ தூக்க தூக்கமா வருதே. ஆசை வடிந்து தூக்கத்துக்கு கண் சொக்கி போக தலையை வெட்டி வெட்டி தூங்கி வடிய ஆரம்பித்த துளசி அப்படியே சோஃபாவில் வந்து உட்கார்ந்த அடுத்த நொடி தொடையிடுக்கில் கையை சுருட்டி வைத்துக்கொண்டு சுருண்டு தூங்க ஆரம்பித்து விட்டாள். நாம் கொடுக்கும் நேசம் அங்கிருந்து திரும்பி வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் நாம் கொடுக்கும் நேசம் காலில் மிதிக்கப்படாமல் இருந்தாலே போதும். நடு இரவு தாண்டிய வேளை நெட்டி முறித்து கொண்டு காரில் வந்து ஏறினான் தீயவன். முதல்வர் உடல்நிலை சரியில்லை என்று கேள்விப்பட்டு மருத்துவமனைக்கு முதல் ஆளாக வந்து நின்றான். நல்லவன் பெயர் எவ்வளவு எடுக்கிறானோ அந்த அளவு அவனுக்கு லாபமே. அவர் மகள் பிரியதர்ஷினியை பார்த்து சிறிது நேரம் பேசினான். இவனைப் போல நல்லவன் வல்லவன் இல்லை என்பது போல பலமாக பேசி அவளை மயக்கியே விட்டான். டேய், சிஎம்மாக இதைத்தான் பண்ணணுமா என்ன? அறையை விட்டு வெளியே வந்த தீயவனை பலராம் புரியாது பார்த்திட, என்ன சொல்ல வர? நல்லது பண்ணா தானா மக்கள் உன்னை சிஎம்மாக்க போறாங்க. ஒரு பொண்ணை ஏமாத்தி இன்னொரு பொண்ணை கொடுமைப்படுத்தி ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு தானே கேட்க வாய் வர வருது அதானே? பலராம் எரிச்சலாக பார்வை பார்த்து கொண்டு நிற்கவும் தீயவன் அவன் தோளில் கையை போட்டு கேட்க, அதான் மனசுல நினைச்சதை சரியா சொல்றியே, பின்னென்ன? நல்லவன் எல்லாரும் நாள் கணக்கா காத்து கிடக்கணும்னு நண்பா, எனக்கு காத்திருக்க முடியாது. ஆனா கெட்டவன் குறுக்கு வழியை கண்டுபிடிச்சு உடனே பதவிக்கு வர முடியும். எப்ப அப்பன் சாவான், எப்ப எம்எல்ஏ ஆகன்னு காத்து கிடந்தேன். ஆனா பாரு, அவனை கொன்னு உத்தரத்துல தொங்க போட்டு அவன் பதவிக்கு எப்படி வந்தேன்னு பாத்தியா? அத்தனையும் கிட்னிடா நண்பா.
திறமைதான். நல்லவனுக்கு நல்லது செய்யறதுல போதை, கெட்டவனுக்கு கெட்டது செய்யறதுல போதை, இந்த தீயவனுக்கு தேர்ந்தெடுத்து தீயது பண்றதுல பரம போதை. நான் சிஎம் பதவியை வாங்கின அடுத்த நாளே பழைய சிஎம்முக்கு பால் ஊத்துற ஃபங்க்ஷன் நடத்துறோம். அப்ப இந்த பொண்ணுக்கும் உண்மையா இருக்க மாட்ட. நெவர், இவளும் என் தேவைக்கு தான் என்று தீயவன் தோளை உழுக்க நண்பனாக போய்விட்டான். இல்லை வாயில் வண்ண வண்ணமாக வந்திருக்கும் பலராமுக்கு. இப்ப இவளுக்கு போட்ட சோப்புல அவ அப்பங்கிட்ட தீயவனைத்தான் கல்யாணம் கட்டுவேன்னு தலைகீழா நிப்பா. ஒத்தைக்கு ஒரு பொண்ணு அழுதா தாங்குமா? ம். கௌரவம் கொலப்பெருமையெல்லாம் பின்னுக்கு போய் என்ன மருமகன் ஆக்கியே தீருவான். அதுக்கு தான் நங்கூரம் நச்சுன்னு போட்டிருக்கேன். இன்னைக்கு ராத்திரியே அந்த காட்டுவாசியை கரெக்ட் பண்ணி ஜோசியர் சொன்னதை முடிச்சிட்டா இனி என் யோகம் உச்சந்தான். இவகிட்ட போய் என்ன அதிர்ஷ்டம் இருக்குன்னு இவளோட சேர சொல்றான் அவன். அவளும் அவ மொகரையும் பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது. நெத்தி நிறைய குங்குமம், பச்சை சேலைக்கு சம்மந்தமே இல்லாம தொலை தொலைன்னு ஜாக்கெட்டு, கரண்ட காலுக்கு கட்டின சேலை, அதுல சலங்க வச்ச கொலுசு, நாளே நல்லி எலும்பு உடம்பு. வேக், இவ கூட போய் எப்படி முடியும் என்று பலவாறு யோசித்தான் தீயவன். ஐதா ஐதா என்று சுற்றும் அவளை யோசித்தாலே எரிச்சலாக வந்தது இவனுக்கு. எட்டி மிதிச்சாலும் காலில் வந்து விழறா. மான மரியாதை கொஞ்சம் கூட இல்லாதவ, புருஷனுக்கு ஆளா பறக்கறா. பின்ன எம்எல்ஏ கைப்பட அவ கொடுத்து வச்சிருக்கணுமே என்று வாய்விட்டு கூறிய தீயவனை பல்ராம் பாவமாக பார்த்தான். அவள் நேசத்துக்கு விலை இவ்வளவுதான். இது தெரியாது உருகி வழிகிறதே அந்த பெண் என்று துளசிக்காக பரிதாபம் பட்டான். பிடிக்கலைனா எதுக்குடா ரிஸ்க் எடுக்கிற? இவன் கேட்டே விட, முதல்வராக வாய்ப்புண்டுனா என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். எரிச்சலா இருந்தாலும் ஒரு கியூரியாசிட்டி வந்துருச்சு. அப்படி என்ன சுகத்தை அவ தருவான்னு தோணல. இது வரைக்கும் பொம்பளை கிட்ட சுகத்தை அனுபவிக்கலல்ல, இப்ப கொஞ்சம் ஆசை வரத்தான் செய்யுது. உடம்பு ஒரு மாதிரி முறுக்குது. நீ ஏதாவது பொண்ணை தொட்டிருக்கியா ராமா? உன் பின்னாடியே சுத்தி வரவே எனக்கு நேரம் இல்லடா. இதுல எங்கடா நான் போய் பொண்ணை தேட? அப்ப நீயும் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணியிருக்க. எங்க தொடங்க எதுல தொடங்கன்னு ஒன்றும் தெரியல. அரசியலா இருந்தா பின்னி எடுக்கலாம், இதுல ஒண்ணுமே தெரியல. சரி விடு, ஆரம்பிக்கிறேன், அப்படியே பிடிச்சு போயிடுறேன். கூச்சம் இல்லாது பேசும் நண்பன் பேச்சில் தலையில் அடித்து கொண்டான் பல்ராம். சரிடா, தூங்க போறேன், குட் நைட் என்று தீயவன் கொட்டாவியை விட, தூங்க போறியா, ஏதோ வேலை இருக்குன்னு சொன்ன என்று பல்ராம் ஞாபகம் படுத்திவிட, பாத்தியா இதுக்கு தான் நண்பன் வேணும்னு சொல்றது. நான் கூட அந்த காட்டுவாசியை மறந்துட்டேன். நீ எடுத்து கொடுக்குற பாரு, அங்க நிக்கிறடா. ஆ, நான் தான் போட்டு கொடுத்துட்டேனா? யாயா, கதவு திறந்து கிடக்கு, எனக்கு சேவை செய்ய என் அடிமை காத்தே இருக்கும். காலையில லேட்டாக தான் வருவேன், மற்றதை நீ பாத்துக்க. டேய், அது அட்வைஸா? உன்னையும் ஓராக்கிருவேன், ஓடு என்று விட்டு தீயவன் வீட்டை நோக்கி உற்சாகமாக நடந்தான். வீட்டு முன்கதவை திறக்க அங்கே துளசியை கண்டான். சோஃபாவில் குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்த துளசியை விளக்கை எரிய விட்டு பார்த்தான். அவன் அருவருப்பாக சொன்ன அத்தனை அம்சத்தோடும் தான் அவன் மனைவி கிடந்தாள். எதுவும் மாறவில்லை. ஆனால் அப்போது வந்த எரிச்சல் இந்த இருட்டில் அழுங்கி கிடக்கும் துளசி மீது இப்போது அவனுக்கு வரவில்லையே. அவள் சுமார் அழகு கூட இன்று அவன் மேய பிடித்தது. நேசமில்லை, இவள் தேவை இப்போது கட்டிலுக்கு தேவை. அதனால் வந்த ரசனை. வாயை மூடிக்கொண்டு அவன் இழுத்த இழுப்புக்கு போகும் அவள்தான் அவனின் ஆசை முதலீடு. அவளால் அதிர்ஷ்டமும் போதையும் உண்டு எனில் ஏன் மறுக்கப் போகிறான்?
அவளின் மஞ்சள் நிற புடவை அழுங்கி கிடந்தது. மாமியார் வைத்துவிட்ட மல்லிகை பூ வதங்கி தொங்கியது. நெற்றியில் உள்ள நாணய அளவு பொட்டு அவள் கைப்பட்டு அங்கும் இங்கும் கலைந்து மித ஒளியில் கிடந்த அவளை இன்னும் ஒருபடி மேலேதான் அழகாக காட்டியது. அதோடு அந்த சின்ன சிறுத்த இடையும் ஈரமாக மினுங்கிய உதடும் அவள் அருகே நடக்க வைத்தது. இதையெல்லாம் மற்ற நாள் மூளைக்கு கொண்டு போக மாட்டான் இவன். இன்று நின்று பார்த்தான். தனக்கு தேவையில்லாத ஒன்றை எப்போதும் ரசிக்கவே மாட்டான். தேவை என்றால் ரசித்து ரசித்துத்தான் அதை கையாடல் செய்வான். அரசியலும் அப்படியே, வாழ்க்கையும் அப்படியே. அந்த வரிசையில் இப்போது இந்த பெண் போதை சேர்ந்து கொண்டது. அவள் மீது ஆசை வந்தால்தானே கட்டிலில் கலக்க முடியும். அவனுக்கும் இது முதல் முறையே. அரசியல் தாண்டி இளமை ஆசை வந்தது. அதில் அப்படி என்னதான் போதை இருக்கிறது என்று பார்க்க இலவச பதுமை கையில் இருக்கிறாள். நீயே சரணம் என்று கிடக்கும் அவளை பயன்படுத்த தீயவன் அஞ்சவில்லை. தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு 7 மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.